நம்ம கம்பெனில உங்களுக்கு இந்த டிவி நம்ம உடைச்சாலும் சரி, உங்களுக்கு டிவி உடைச்சு கொண்டு வந்தாலும் சரி, உங்களுக்கு டிவி நீங்க பிரேக் பண்ணாலும் சரி, உங்களுக்கு 50% கிளைம் உண்டு. உங்களுக்கு 2+4 இயர்ஸ் வாரண்டி உண்டு. 2 வருஷத்துல டிவி நீங்க உடைச்சாலும், நீங்க கண்டந்தண்டமா உடைச்சுட்டு வந்தாலும் உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் உண்டு. 2+4 இயர்ஸ் வாரண்டி உண்டு உங்களுக்கு. ஜெனரல் கம்ப்ளைண்ட் உங்களுக்கு வாரண்டி உங்களுக்கு. ஸோ நம்ம சானியோ கம்பெனியில் உங்களுக்கு திருப்பூர், சென்னை, கோயம்புத்தூர்ல எங்க வேணாலும் நீங்க வாங்கலாம். இந்த வாரண்டி கண்டிப்பா நீங்க கிளைம் பண்ணிக்கலாம். பட் உங்ககிட்ட பழைய டிவி இருந்ததுன்னா இந்த மாடலுக்கு எக்ஸ்சேஞ்ச் இருக்கு. பழைய டிவியோ, கனமான டிவியோ, உடஞ்ச டிவி இருந்தால் கொண்டு வாங்க. இந்த பெரிய டிவி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக வாங்கிக்கலாம். உங்களுக்கு வெறும் உங்களுக்கு 38,000 ரூபாய் கொடுத்துருவோம். இந்த ஆஃபர் எல்லாமே கண்டிப்பாக நீங்கள் உங்க சொந்தமாக்கிக்கலாம். அது கூட உங்களுக்கு இந்த ஸ்கிராச் கூப்பன் கண்டிப்பாக கொடுத்துருவோம். அதே மாதிரி 2+4 years warranty கூட கொடுத்துருவோம். அண்ட் கோவா போகிறக்கு உங்களுக்கு செலெக்ஷன் கண்டிப்பாக இந்த டிக்கெட் உங்களுக்கு கொடுத்துருவோம். இந்த கோவா ட்ரிப்பில் உங்களுக்கு கம்ப்ளீட் உங்களுக்கு தமிழ்நாட்டிலேருந்து அப் அண்ட் டவுன் உங்களுக்கு பேக்கேஜ் ஆகட்டும், ஹோட்டல் ஆகட்டும், ஃபுட் ஆகட்டும், உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக இருக்கும். அங்கே உங்களுக்கு 3+4+ events இருக்கும். அந்த ஈவெண்ட்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்போம். ஸோ ரொம்ப நல்ல ஒரு பேக்கேஜ் இது. ஸோ இதுவும் கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் கொடுத்துருவோம் உங்களுக்கு. இப்போ 43 inches bezel-less model, IPS display, in plane switching, star smart உங்களுக்கு 14,000 ரூபாய்க்கு பெஸ்ட் பிரைஸ் வந்துட்டு இருக்கும். அது கூட உங்களுக்கு 10 பொருட்கள் உங்களுக்கு ஃப்ரீ வரும். உங்களுக்கு home theatre, stabilizer, wall mount kit, smart watch, selfie stick, earbuds, இந்த மாதிரி 10 பொருட்கள் ஃப்ரீ வரும். ஸோ 43 இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானோ ஐகே டிவி 2 GB ஸ்பெக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ஆன் ஆஃபரில் உங்களுக்கு 32 inch Android smart TV free வரும். அது மட்டும் இல்லைங்க, இந்த டிஜே சிஸ்டம் உங்களுக்கு சூப்பர்வான 8 இன்ச்சஸ் ப்ரோ உங்களுக்கு ஆர்ஜிபி லைட்ஸோட, டுவல் மைக்கோட, உங்களுக்கு ரிமோட்டோட வந்துடும். இது நீங்கள் பார்ட்டிகளை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 4 டு 5 ஹவர்ஸ் உங்களுக்கு பேட்டரி பேக்கப் வரும். இதெல்லாம் கலந்து உங்களுக்கு 23,000 ரூபாய்க்கு வரும். இல்லை சார், இந்த ஸ்பீக்கர் வேணாம், இந்த டிவி கொடுங்கன்னா கண்டிப்பாக இந்த டிவி நீங்கள் எடுத்துக்கலாம் நீங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துருக்க Trending Spot. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம டிவி வீடியோவும் நிறைய போட்டிருக்கோம். நிறைய பேர் வந்துட்டு லோ பட்ஜெட் டிவி கேட்குறீங்க, அதிக வாரண்டி இருக்கிற மாதிரி டிவி கேட்டீங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளிக்கு நிறைய பேர் டிவி வாங்கலாம்னு பிளான் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கொட்டி கிடக்கிற ஆஃபர்ஸ் நீங்கள் பின்னாடி பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் வாங்க போகிற ஒவ்வொரு டிவிக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10லேருந்து 5 பொருட்கள் தராங்க. அந்த 10 5 பொருளுமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக இருக்கும். டிவியோட சேர்ந்து உங்கள் கையில் மினிமம் வந்துட்டு ஒரு 7 ரூபா 8 ரூபா இருந்தாவே போதும். நீங்களும் வந்துட்டு உங்கள் வீட்டுக்கு நீங்கள் பிரியப்பட்ட ஒரு டிவியை நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் வீட்டில் இருந்துட்டு கூட டிவி ஆர்டர் செஞ்சுக்கலாம். 32 இன்ச்சுலேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 85 இன்ச்சு, 100 இன்ச்சு வரைக்குமே டிவிகள் வச்சிருக்காங்க. இங்கே இருக்கிற டிவிகளை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம கம்பெனில உங்களுக்கு இந்த டிவி நம்ம உடைச்சாலும் சரி, உங்களுக்கு டிவி உடைச்சு கொண்டு வந்தாலும் சரி, உங்களுக்கு டிவி நீங்க பிரேக் பண்ணாலும் சரி, உங்களுக்கு 50% கிளைம் உண்டு. உங்களுக்கு 2+4 years warranty உண்டு. 2 வருஷத்துல டிவி நீங்க உடைச்சாலும், நீங்க கண்டந்தண்டமா உடைச்சுட்டு வந்தாலும் உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் உண்டு. 2+4 years warranty உண்டு உங்களுக்கு. ஜெனரல் கம்ப்ளைண்ட் உங்களுக்கு வாரண்டி உங்களுக்கு. ஸோ நம்ம சானியோ கம்பெனியில் உங்களுக்கு திருப்பூர், சென்னை, கோயம்புத்தூர்ல எங்க வேணாலும் நீங்க வாங்கலாம். இந்த வாரண்டி கண்டிப்பா நீங்க கிளைம் பண்ணிக்கலாம். நம்ம சானியோ கம்பெனி மேக் இன் இந்தியா திட்டத்தில் உங்களுக்கு ஒரு பெஸ்ட் பிரைஸ்ல இந்த தீபாவளி கொண்டாட்டத்துக்காக உங்களுக்கு 5000 ரூபாய் டிவி உங்களுக்கு 2500 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தீபாவளி கொண்டாட்டத்தில் உங்களுக்கு 1+4 years warranty இல்லாம 2+4 years வாரண்டியோட உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ 43 inches bezel-less model, IPS display, in plane switching, star smart உங்களுக்கு 14,000 ரூபாய்க்கு பெஸ்ட் பிரைஸ் வந்துட்டு இருக்கும். அது கூட உங்களுக்கு 10 பொருட்கள் உங்களுக்கு ஃப்ரீ வரும். உங்களுக்கு home theatre, stabilizer, wall mount kit, smart watch, selfie stick, earbuds, இந்த மாதிரி 10 பொருட்கள் ஃப்ரீ வரும். அது மட்டும் இல்லைங்க, 43 இன்ச்சஸ்ல உங்களுக்கு சினிமாட்டிக் உங்களுக்கு ஐகே டெக்னாலஜில IP display, in-plane switching, inbuilt sound bar, 2 GB ஸ்பெக்ல உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ் வந்துட்டு இருக்கு. உங்களுக்கு 17,999 உங்களுக்கு 15 காம்போ உங்களுக்கு ஃபேவர் வரும். உங்களுக்கு 15 காம்போட பாத்தீங்கன்னா உங்களுக்கு home theatre, stabiliser, wall mount kit, ஒரு பவர் பேங்க், ஒரு சிசி கேமரா, ஒரு ஹேர் ட்ரையர், அதே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெப்லைசர், ஒரு மாஸ்கிட்டோ லேம்ப், இந்த மாதிரி 15 பொருட்கள் ஃப்ரீ வரும். அது மட்டும் இல்லைங்க, இந்த 20 இன்ச் டிவி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் நீங்க 1000 ருபீஸ் கொடுத்தா போதும். இந்த டிவி வாங்கினா இந்த டிவி 1000 ரூபாய்க்கு உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு பரிசு உங்களுக்கு காத்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 43 inches bezel-less model, IP display, in-plane switching உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஸ்மார்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூகுள் டிவி, கூகுள் அட்வான்ஸ் வந்து உங்களுக்கு ஆப்ஷன் வேணும். உங்களுக்கு இண்டக்ஷன் குக்கர் வாங்கிக்கலாம். இல்லை ஆப்ஷன் வேணும் உங்களுக்கு ஒரு டாப் அண்ட் சீலிங் ஃபேன் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் உங்களுக்கு ஆப்ஷன்ல இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு அதில் 11 ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு stabiliser, wall mount kit, smart watch இதெல்லாம் ஃப்ரீ வந்துடும் உங்களுக்கு. ஸோ இந்த பெனிஃபிட் இல்லாமல் உங்களுக்கு இந்த ஸ்கிராச் கூப்பனும் ஸ்கிராச் அண்ட் வின் ஆஃபர் வந்துடும். 2 + 4 இயர்ஸ் வாரண்டி வந்துடும் உங்களுக்கு. ஸோ இந்த 32 இன்ச் ஆஃபரில் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல ஆஃபர் உங்களுக்கு இருக்கு. இதுலேயே நம்மகிட்ட 40 இன்ச்சில் ஒரு சூப்பர்பான ஆஃபர் கொண்டு வந்திருக்கோம். That is exchange offer. Yes, 40 இன்ச்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15,000 ரூபா டிவி உங்களுக்கு 12,000 ரூபாய்க்கு தரும் உங்களுக்கு. அந்த டிவியோட சேர்த்து உங்களுக்கு ஒரு ஹோம் தியேட்டரும் ஒரு வால்மவுண்ட் கிட் வந்துடும். ஸோ உங்கள்கிட்ட கண்டமான டிவி, உடஞ்ச டிவி இருந்தாலும் கண்டிப்பாக கொண்டு வரலாம். உங்களுக்கு 15,000 ரூபா டிவியை உங்களுக்கு 12,000 ரூபாய் கொடுத்துருவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிக் சைஸ் ஸ்க்ரீனில் நம்மகிட்ட ஏகப்பட்ட டிவி இருக்கு. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சூப்பர் காம்போ 43 காம்போல சொல்றேன். ஸோ 43 இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானோ ஐக்கர் டிவி 2 GB ஸ்பெக்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ஆன் ஆஃபர்ல உங்களுக்கு 32 inch Android smart TV free வரும். அது மட்டும் இல்லைங்க, இந்த டிஜே சிஸ்டம் உங்களுக்கு சூப்பர்வான 8 இன்ச்சஸ் ப்ரோ உங்களுக்கு RGB லைட்ஸோட டுவெல் மைக்கோட உங்களுக்கு ரிமோட்டோட வந்துடும். இது நீங்க பார்ட்டிகளை கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். 4 to 5 hours உங்களுக்கு பேட்டரி பேக்கப் வரும். இதெல்லாம் கலந்து உங்களுக்கு 23,000 ரூபாய்க்கு வரும். இல்லை சார், இந்த ஸ்பீக்கர் வேணாம், இந்த டிவி கொடுங்கன்னா கண்டிப்பாக இந்த டிவி நீங்க எடுத்துக்கலாம் நீங்க. அதே மாதிரி உங்களுக்கு ட்ரிபிள் காம்போ சிஸ்டம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 43 இன்ச்சஸ் டிவியோட உங்களுக்கு இந்த fridge, 175 litre fridge along with இந்த செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின், இந்த காம்போட சேர்த்து உங்களுக்கு 10 காம்போ உங்களுக்கு தரும். 33,000 ரூபாய்க்கு உங்களுக்கு வந்துடும். இந்த 10 காம்போட நீங்க இதுவும் எடுத்துக்கலாம் நீங்க. இது ஒரு நல்ல ஆஃபர். ஸோ உங்களுக்கு டிஜே சிஸ்டம்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நல்ல ஆஃபர்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. ஸோ இன்னும் உங்களுக்கு ஆஃபர்ஸ் வேணும்னா பிக் சைஸ்ல நம்ம போகலாம். ஸோ பிக் சைஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50, 55, 65, 75, 85, 100 இன்ச் வரைக்கும் நம்ம இருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம கம்பெனியோட அவேர்னஸ் உங்களுக்கு சொல்றேன் உங்களுக்கு. ஸோ நம்ம கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக் இன் இந்தியா திட்டத்தில் உங்களுக்கு கம்ப்ளீட் உங்களுக்கு BIS certified and BW certified இருக்கும். அண்ட் பிடபிள்யூ சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா உங்களுக்கு சர்டிஃபிகேட் இருக்கும். அண்ட் BIS பார்த்தீங்கன்னா ப்ரூ இந்தியன் ஸ்டாண்டர்ட் சர்டிஃபிகேட் இருக்கும். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா உங்களுக்கு சர்டிஃபைட். அதே மாதிரி நம்ம ஆர் சிம்பிளுக்கு நீங்கள் பார்க்கலாம். And நம்ம company corporate and along with ISI and ISO சான்றிதழ் பெற்ற கம்பெனி. ஸோ நம்ம கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும், உறுதுணையாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ 2 வருஷம் உங்களுக்கு ஃபுல் வாரண்டியும் 4 வருஷம் உங்களுக்கு எக்ஸ்டென்ஷன் வாரண்டி கொடுக்குறோம். டிவி உடந்தாலும் 50% நீங்கள் கிளைம் பண்ணுற ஒரே அவகாசம் நம்ம கம்பெனியில் மட்டும் தான் இருக்குது. ஸோ நீங்கள் எங்கேயுமே நீங்கள் வந்து ஒரு லோக்கல் டிவியோ இல்லை டூப்ளிகேட் டிவியோ ஒரு காப்பி டிவியோ நீங்கள் விலை கம்மி கிடைக்குதுன்னு நீங்கள் வாங்கிடாதீங்க. ஸோ நம்ம கம்பெனி உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு லைஃப் இருக்கும். அதே மாதிரி நல்ல ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த ஆஃபர் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். ஸோ இந்த தீபாவளி கொண்டாட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 இன்ச்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4K அல்ட்ராஜில் 25,000 ரூபாய்க்கு உங்களுக்கு நல்ல ஆஃபரில் உங்களுக்கு இந்த சவுண்ட் பார், ஸ்டெப்லைசர், வால்மன் கொடுத்துருக்கோம். இல்லை சார், எனக்கு 55 கொடுங்கன்னா 55 inches 2 GB 16 GB along with உங்களுக்கு குவாட் கோர் ப்ராசஸரில் உங்களுக்கு கூகுள் வாய்ஸ் ரிமோட்டோட ப்ளூடூத்தோட உங்களுக்கு நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் பிரைமோட உங்களுக்கு பார்க்கலாம் நீங்கள். ஸோ சூப்பர்வான டிவி, கம்ப்ளீட்லி ஐபிஎஸ் டிஸ்பிளே இருக்கும் உங்களுக்கு. டிஸ்பிளே ரொம்ப சாஃப்டாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த டிஸ்பிளேயோட உங்களுக்கு நல்ல ப்ரைஸ் வந்துட்டு இருக்கேன் 31,499 மட்டுமே. அது கூட உங்களுக்கு இந்த சவுண்ட் பார் வந்துடும், 160 sound bar along with உங்களுக்கு ஒரு ஸ்மார்ட் ப்ரொஜெக்டர் வந்துடும், ஒரு ஸ்டெபிளைசர் வந்துடும், ஒரு ஸ்மார்ட் வாட்ச், ஒரு HDMI cable வந்துடும். ஸோ இதுலேயே உங்களுக்கு 65 இன்ச்சஸ் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 44,000 ரூபாய்க்கு உங்களுக்கு same offer as it is home theatre and sound bar along with உங்களுக்கு ஸ்மார்ட் ப்ரொஜெக்டர் வந்து உங்களுக்கு 44,000 ரூபாய்க்கு உங்களுக்கு 65 இன்ச்சஸ் டிவி வந்து உங்களுக்கு. இதுலேயே இப்போ நமக்கு ப்ரீமியம் டைப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெப் ஓஎஸ்ல இருக்கு. ஸோ இந்த வெப் ஓஎஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்லி 5G ஆக்சஸ்ல வரும் உங்களுக்கு. Artificial intelligence technology, Dolby Atmos along with cursor ரிமோட்டோட வந்து உங்களுக்கு. ஸோ இந்த ரிமோட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியான ரிமோட் இருக்கும், நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி டிவி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிறிஸ்டல் 4K அல்ட்ராச்சில் 8K சப்போர்ட்ல உங்களுக்கு இருக்கும் உங்களுக்கு. பட் 4K அல்ட்ராச்சில் உங்களுக்கு 2160 3840 ஹை ரெசல்யூஷனில் 60 ஹெர்ட்ஸ் ரீஃப்ரெஷ் ரேட்டில் உங்களுக்கு வரும் உங்களுக்கு. 600 நிட்ஸ் பிரைட்னஸ் உங்களுக்கு வரும் உங்களுக்கு. ஸ்க்ரீன் கம்ப்ளீட் உங்களுக்கு ஐபேட் டிஸ்பிளே இன்பிளேன் ஸ்விட்சிங்ல இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா 55 இன்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். 55 இன்ச்சஸ் வெப்வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 36,500 ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த sound bar, smart projector, wall mount kit along with HDMI cable, ஒரு ஸ்டெப்லைசர் கண்டிப்பாக ஃப்ரீ தந்துருவோம். இதுலேயே உங்களுக்கு ஒரு 60 இன்ச், பட் உங்களுக்கு மெஷர்மெண்ட் பண்ணால் 58 இன்ச் வரும் உங்களுக்கு. ஸோ இந்த டிவி 45,000 ரூபா காஸ்ட் உங்களுக்கு சேம் ஆஃபர் வரும் உங்களுக்கு. பட் உங்ககிட்ட பழைய டிவி இருந்ததுன்னா இந்த ஆர்டருக்கு எக்ஸ்சேஞ்ச் இருக்கு. பழைய டிவியோ கனமான டிவியோ உடஞ்ச டிவி இருந்தால் கொண்டு வாங்க. இந்த பெரிய டிவி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக வாங்கிக்கலாம் உங்களுக்கு. வெறும் உங்களுக்கு 38,000 ரூபாய் கொடுத்துருவோம். இந்த ஆஃபர் எல்லாமே கண்டிப்பாக நீங்கள் உங்க சொந்தமாக்கிக்கலாம். அது கூட உங்களுக்கு இந்த ஸ்கிராச் கூப்பன் கண்டிப்பாக கொடுத்துருவோம். அதே மாதிரி 2+4 இயர்ஸ் வாரண்டி கண்டிப்பாக கொடுத்துருவோம். அண்ட் கோவா போறதுக்கு உங்களுக்கு செலெக்ஷன் கண்டிப்பாக இந்த டிக்கெட் உங்களுக்கு கொடுத்துருவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 65 இன்ச் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 53,000 ரூபாய்க்கு உங்களுக்கு சூப்பர் போன ஆஃபர் தந்திருக்கேன். 53,000 ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த டிஜே சிஸ்டம் நீங்க 8x8 வாங்கிக்கலாம் நீங்க. அலாங் வித் மைக் சிஸ்டம் வந்துடும் உங்களுக்கு. கிராஃபிக் ஈக்குவலைசர்லாம் வந்துடும் உங்களுக்கு. செம்மையான அசலான சவுண்ட் சிஸ்டம் இருக்கும். இதுலேயே உங்களுக்கு 10x10 கூட இருக்கு. 10x10 உங்களுக்கு 75 இன்ச் ஸ்க்ரீன் இருக்கு உங்களுக்கு. 75 இன்ச் டிவி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 எக்ஸ்சேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ப்ரைஸ் வந்துட்டு இருக்கு உங்களுக்கு. 90,000 rupees of cost. But வந்து எக்ஸ்சேஞ்சில் உங்களுக்கு பழைய டிவி தான் கண்டிப்பாக கொண்டு வரலாம். 77,000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். 77,000 ரூபாய்க்கு இந்த 10x10 DJ speakers நீங்கள் ஃப்ரீ வாங்கிக்கலாம். அலாங் வித் உங்களுக்கு ஒரு ஸ்டெப்லைசர், வால் மவுண்ட் கிட், ஒரு ஸ்மார்ட் வாட்ச் வந்துடும் உங்களுக்கு. And along with 2+4 years warranty card வந்துடும். Along with scratch and win வந்துடும் உங்களுக்கு. கோவா ட்ரிப் உங்களுக்கு செலெக்ஷன் வந்துடும். 85 இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,90,000 rupees cost. But உங்களுக்கு நல்ல ப்ரைஸ் வந்துட்டு இருக்கேன் 1,45,000. 1,45,000க்கு 175 லிட்டர் ஃப்ரிட்ஜ் உங்களுக்கு ஃப்ரீ வந்துடும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு 160 வாட் சவுண்ட் பாரும் அலாங் வித் ஒரு ஸ்டெப்லைசர், வால்மவுண்ட் கிட்ட வந்து உங்களுக்கு. அது கூட உங்களுக்கு இந்த 85 இன்ச்சஸ் கோவா ட்ரிப் உங்களுக்கு மேண்டேட்டரி உங்களுக்கு டிக்கெட் வந்துடும். நீங்கள் என்ன விதமான செலெக்ஷன் எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வரலாம். இந்த கோவா ட்ரிப்பில் உங்களுக்கு கம்ப்ளீட் உங்களுக்கு தமிழ்நாட்டிலேருந்து அப் அண்ட் டவுன் உங்களுக்கு பேக்கேஜ் ஆகட்டும், ஹோட்டல் ஆகட்டும், ஃபுட் ஆகட்டும் உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக இருக்கும். அங்கே உங்களுக்கு 3+4+ ஈவெண்ட்ஸ் இருக்கும். அந்த ஈவெண்ட்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்போம். ஸோ ரொம்ப நல்ல ஒரு பேக்கேஜ் இது. ஸோ இதுவும் கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் கொடுத்துருவோம் உங்களுக்கு. இல்லை சார், எனக்கு 100 இன்ச் வேணும், 100 இன்ச் உங்களுக்கு 2,90,000 இப்போ 2,45,000 உங்களுக்கு கொடுக்குற எல்லா ப்ரைஸ்லுமே ஜிஎஸ்டியில் வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு கம்மி பண்ணி டிஸ்கவுண்ட் பண்ணி தான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ 2,45,000 உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் வந்து உங்களுக்கு அது கூட ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் உங்களுக்கு 7 kgs washing machine Godrej கம்பெனியில் 10 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ஆஃபர் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். அது கூட உங்களுக்கு கோவா ட்ரிப்பும் மேண்டேட்டரி கிஃப்ட் வந்து உங்களுக்கு. அதே மாதிரி நம்ம ஷோரூம் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு Chennai and Tiruppur and Erode and கோயம்புத்தூர்ல லொக்கேட் ஆயிருக்கு. சென்னையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்போசிட் மெட்ரோ ஸ்டேஷன் சைதாப்பேட்டையில் நம்ம ஸ்டோர் லொக்கேட் ஆயிருக்கு. ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திண்டல் ரோட்ல உங்களுக்கு வீரப்பம்பாளையத்தில் உங்களுக்கு சிவகாமி செங்கோட்டையன் ஃபங்க்ஷன் ஹால் பக்கத்தில் நம்ம லொக்கேட் ஆயிருக்கு. திருப்பூர்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட் ஜோசப் ஹை ஸ்கூல் பக்கத்தில் லொக்கேட் ஆயிருக்கு. அதே விதமாக உங்களுக்கு கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா காந்திபுரத்தில் ஆப்போசிட் சென்னை மொபைல்ஸ்க்கு ஆப்போசிட் நம்ம லொக்கேட் ஆயிருக்கு. இந்த நாலு ஸ்டோர்லேயே உங்களுக்கு மார்னிங் 20 ஈவினிங் 9 வரைக்கும் நீங்கள் விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்டோர் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம ப்ராடக்ட் எல்லாமே உங்களுக்கு யூனிக்கான ப்ராடக்ட் இருக்குது உங்களுக்கு. So quality and product and features and configuration and models எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். பேசிக் 20லேருந்து மேக்ஸிமம் 100 இன்ச் வரைக்கும் நீங்கள் சைசஸ் வாங்கிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் ஒரு வியாபாரம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரான்ச்சைஸ் அண்ட் டீலர்ஷிப் உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ மினிமம் 50,000 மேக்ஸிமம் 2 லட்சம் ரூபாய் நீங்கள் சம்பாதிக்கிற ஒரு ஐடியாஸ் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு ஜஸ்ட் ஸ்மால் இன்வெஸ்ட் பண்ணால் போதும், உங்களுக்கு நீங்களும் ஒரு பணக்காரன் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நான் உங்களுக்கு நல்ல பிஸ்னஸ் சொல்லி உங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் நம்ம கம்பெனியோட நீங்கள் ஜாயின் பண்ணலாம். Let us join with our company. அதே மாதிரி நம்ம சானியோ கம்பெனி கம்ப்ளீட் இந்தியாவில் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். நோய்டால மேனுஃபேக்சரிங் ஆகுது. இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம அமேசிங் ஒரு 1 லட்சம் டிவிக்கு மேலே நம்ம வித்துருக்கோம் இன் தமிழ்நாடு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இனிமேலும் உங்களுக்கு நல்ல நல்ல ஃபீச்சர்ஸோட, நல்ல நல்ல குவாலிட்டியோட, நல்ல நல்ல செக்மெண்ட்டோட கண்டிப்பாக உங்களுக்கு வரும். ஸோ இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு, இந்த ப்ராடக்ட் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு ஆஃபர் இருக்குன்னு நான் நம்புறேன் நான். அதே மாதிரி இந்த தீபாவளி வந்து நம்ம சானியோட கண்டிப்பாக கொண்டாடுங்க. இந்த தீபாவளி கொண்டாடுறது நம்ம உற்சாகமாக கொண்டாடலாம். Thank you very much. Happy Deepavali.